தர்மம் செய்யக்கூடிய நபர்களுக்கு விதமான சிறப்புகள் ஒன்றல்ல விதமான சிறப்புகள் யார் தர்மம் செய்கிறார்களோ யார் சிதக்கா செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி நூறு ரூபாயாக இருந்தாலும் சரி ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி லட்சக்கணக்கான ரூபாயாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட சதகாவா இருந்தாலும் அப்படிப்பட்ட தர்மத்திற்கு அல்லாஹால பதினெட்டு விதமான சிறப்புகளை சொல்லியிருக்கிறார் ஹதீஸிலும் கொரானிலும் பதிவாக இருக்கிற முதலாவது சிறப்பு நபிகள் நாயகம் சுல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் கூறுகிறார்கள் இந்த ஹதீஸ் அபுதாபு ஷெரீஃபில் பதிவாக இருக்கிறது யார் தர்மம் செய்கிறார்களோ அந்த நபர் நோயாளியாக இருந்தால் அல்லாஹ் ஜல்லிஷான் தாலா அவருடைய நோயை குணப்படுத்துகிறார் என்பதாக கண்மணி நாயகம் சல்லா அலிசம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் யோசித்து பார்க்க வேண்டும் எத்தனை முறை நாம் ஆஸ்பத்திரிக்கு செலுகிறோம் எத்தனை முறை மருத்துவ இடத்துல நாம் செலுகிறோம் ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்தும் கூட குணமாகவில்லை என்பதாக சொல்லக்கூடிய நபர்கள் நாம் யோசித்து பார்க்க வேண்டும் ஆஸ்பத்திரிக்கு செல்வதற்கு முன்பதாக அல்லாவுடைய பாதையிலே ஒரு பத்து ரூபா தர்மம் தர்மம் செய்தோமா பத்து ரூபா நாம் செய்தோமா என்பதாக லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்தும் கூட நமக்கு என்பதாக சொன்னால் நம்முடைய நோய்கள் நீங்கவில்லை என்பதாக சொன்னால் அல்லாஹ் ஷிஃபா அங்கே இல்லை அல்லாஹ் ஷிஃபா இங்கே என்று நாயகம் சொல்வார்கள் யார் தர்மம் செய்கிறார்களோ யார் சதக்கா செய்கிறார்களோ அவர்கள் நோயாளியாக இருந்தால் அவருடைய நோயை அல்லாஹ் குணப்படுத்தி தருகிறான் பண்பாடல்ல அதிக அதிகமா அல்லாவிடத்தில் தர்மம் செய்ய வேண்டும் தர்மம் செய்வதனாலே நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோய்களும் நீங்கிவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இரண்டாவதாக அல்லாஞ்ச அழகாக சொல்லுவார் யார் தானும் தர்மம் செய்கிறார்களோ யார் சதகா செய்கிறார்களோ அவர்கள் செய்த சிறிய சிறிய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் அல்லா சொல்லுகிறார் அல்லா பெரிய விஷயம் அதாவது பெரிய பாவங்கள் செய்திருந்தால் ஞாபகம் இருக்கும் சின்ன சின்ன பாவங்கள் எத்தனையோ பாவங்கள் பல ஆயிரக்கணக்கான பாவங்கள் நாம் செய்திருக்கலாம் ஒரு சில பாவங்கள் கூட நமக்கு ஞாபகம் மறந்துருக்காது எல்லா விதமான பாவத்தையும் நாம் மறந்துருப்போம் சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் நாம் மறந்து அறியாமை எத்தனையோ முறை நாம் சிறிய சிறிய பாவங்கள் செய்திருக்கலாம் அந்த பாவங்களை பற்றி அல்லா சொல்லுகிறான் நீ தர்மம் செய்தாய் என்பதாக சொன்னால் நீ சிதகா செய்தா என்பதாக சொன்னால் அந்த சிறிய பாவங்களை நான் மன்னித்து விடுவேன் என்பதாக அல்லா ஜல்லேஷன் பக்ராவே அழகாக சொல்லிகாட்டுகிறான் அன்பானே அப்ப அதிகமா நம்ம சிதகா செய்ய கடமைப்பட்டிருக்கோம் மூன்றாவதாக நமக்கு ஏதேனும் ஒரு பலாமுசிபத்து வரக்கூடியதாக இருந்தால் சதகாவின் மூலம் தர்மத்தின் மூலம் அல்லாஹ் அல்லாஹல்லு அந்த பலாவை தூரப்படுத்தி தருகிறான் என்பதாக கண்மணி நாயகம் சல்லா அலிசம் அவர்களும் சொல்லிக் காட்டுகிறார் ஏதேனும் நம்மை நெருங்குவதாக இருந்தால் அந்த நேரத்தில் நாம் சதக்கா அல்லது தானம் தர்மம் செய்துவிட்டோம் என்பதாக சொன்னால் நிச்சயமாக அந்த கஷ்டங்கள் முசிபத்துகள் அல்லாஹ் ஜல்லி ஷா நுகத்தாலா நீக்கித் தருகிறான் என்பதாக கண்மணி நாயகம் சல்லாஹம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார் அல்லாஹு நான்காவதாக ஒரு மனிதன் தர்மம் செய்கிறார் என்பதாக சொன்னால் அவருடைய செல்வத்தை சைத்தானனுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹல்ல பாதுகாத்து தருகிறான் என்பதாக கண்மணி நாயகம் சலோ அல்லாஹு அலி வலம் அவர்கள் சொல்கிறார் பொதுவாக நம்ம சொல்றோம் இல்லையா வீட்டில் நாம் பொதுவாக நாம சொல்வது உண்டு பணம் நல்லா சம்பாதிக்கிறோம் ஆனா பணம் நிற்க மாட்டேங்குது பணம் வெளியே போயிருது ஷைத்தானுடைய சூழ்ச்சியில பணம் இருக்கிறது என்பதாக சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்மணி நாயகம் சல்லா அலிஸ்வம் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அதாவது யாரெல்லாம் சிதகா செய்கிறார்களோ யாரெல்லாம் தானம் தர்மம் தர்மங்கள் செய்கிறார்களோ அல்லாஹ் அல்லாஹான அவருடைய செல்வத்தை சைதானுடைய சூழ்ச்சியிலிருந்து இருந்து என்பதாக கண்மணி நாயகம் சல்லாஹ் அலிசா சொல்லிக்காட்டியிருக்கிறார் ஐந்தாவதாக யார் தர்மம் செய்கிறார்களோ அவருக்காக ஒரு மழைக்கு துவா செய்கிறார் என்பதாக கண்மணி நாயகம் சொல்லி காட்டுகிறார் இந்த ஹதீஸ் புகாரி ஷெரீஃபில பதிவாக இருக்கிறார் பொதுவாக சொல்றோம் அல்லாஹுடைய பார்வையின் மீது இல்ல அல்லாஹ் என்ன மறந்துட்டான் என்பதாக புலம்பிக் மக்கள் இதை மறந்து விடுகிறார்கள் தர்மம் செய்தால் அல்லாஹுடைய மழைக்கே நமக்காக விட்டு துவா செய்வாரே அந்த அந்த சிந்தனையே நம்மிடத்தில் இல்லாம போய்விட்டது அல்லாஹுடைய அல்லாஹுடைய வழக்குகளின் துவா நமக்கு வேண்டும் என்பதாக சொன்னார் வரக்கத்து நம்முடைய வாழ்க்கையில் வேண்டும் என்பதாக சொன்னால் நிச்சயமாக நாம் தானம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் தர்மம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் சதகா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அடுத்தபடி மிகப்பெரிய ஒரு சிறப்பு இந்த சிறப்பு திருமதி ஷெரீஃபிலே பதிவாக இருக்கிறது கண்படி நாயகம் அல்லாஹ் சொல்கிறார்கள் யார் தானங்கள் செய்கிறார்களோ யார் தர்மங்கள் செய்கிறார்களோ அல்லாஹி ஷாஹாலா கெட்ட விபத்தின் மரணத்தை விட்டு அல்லாஹ் அவரை காப்பாற்றுகிறான் என்பதாக சொல்றாள் அல்லாஹ் பொதுவாக நம்ம பொதுவாக செய்கிறது உண்டு யாரெல்லாம் கெட்ட மரணத்தை விட்டு நாம் அனைவரையும் பாதுகாப்பூடு என்பதாக சொல்றோம் அப்ப கெட்ட மரணத்தை விட்டு நாம் பாதுகாப்பாக இருக்கவேன் என்பதாக சொன்னால் கண்மணி நாயகம் சல்லாஹும் சொல்கிறார்கள் யார் தர்மம் செய்கிறார்களோ யார் அதிகமாக சதுகா செய்கிறார்களோ அல்லாஹ் ஜல்லி ஷான்ஹோத்தாலா அவர்களை கெட்ட மரணத்தை விட்டு பாதுகாக்கிறான் என்பதாக கண்மணி நாயகம் சொல்ல அல்லா அலிஸ்லும் சொல்கிறார்கள் ஏழாவதாக அவருடைய அதாபுகனை விட்டு அல்லாஹ் ஜல்லி ஷான் அந்த மனிதனை பாதுகாக்கிறான் என்பதாக இதே போன்று எட்டாவது சிறப்பாக வருகிறது யார் தானம் செய்கிறார்களோ யார் தர்மம் செய்கிறார்களோ யார் சதக்கா செய்கிறார்களோ அவர் ஏதேனும் ஒரு பாவத்தின் மூலமாக அல்லாவுடைய கோபத்தை அடைந்திருந்தால் அடைஞ்சிருந்தால் அல்லாஹான அந்த பாவத்தை மன்னித்து விடுகிறான் என்பதாக ஹரி செய்திருக்கிறார் யோசிச்சு பாருங்க சின்ன சின்ன விஷயம் தான் ஒரு பத்து ரூபா நம்ம சதக்கா செய்யறதுல ஒண்ணு ஆகி போறது இல்லை நூறு ரூபா நம்ம சதக்கா செஞ்சதுனால ஒன்னு ஆக போறதில்லை நிச்சயமாக ஆனா அந்த பத்து ரூபாவின் மூலமாக அந்த இரண்டு ரூபாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த அருள் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் அல்லாஹல்லுதாலா ஏதேனும் ஒரு பாவத்தின் மூலமாக நம் மீது கோபம் அடைந்திருந்தாலும் கூட அல்லாஹ் ஷானு தாலா அந்த தர்மத்தின் காரணமாக அந்த கோபத்தை மறந்து விடுகிறான் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதாக ஹதீசிலை பதிவாக இருக்கிறது அல்லாஹ் இதே போன்ற ஒன்பதாவது சிறப்பாக இருக்கிறது திடுக்கிற செய்யும் மறுமை நாளில் அவர் எந்த பயமும் கவலையும் இல்லாமல் மிகவும் நிம்மதியாக கியாமத்துடைய நாளில் அவர் இருப்பார் என்பதாக கண்மணி நாயகம் சல்லா அலிஸ்லாம் சொல்லி காட்டுகிறார் அன்பாடு அல்லா யோசிச்சு பார்க்கணும் நெடுக்கிட செய்யக்கூடிய அந்த மருமை நாள் எல்லாமே பயப்படுவாங்க அந்த நாள் எல்லாம் ஜல்லிஷான நமக்கு பயமில்லாமல் நிம்மதியாக வைக்க வேண்டும் என்பதாக சொன்னால் கண்மணி நாயகம் சொல்ல சொல்கிறார்கள் நாம் தர்மம் செய்திருக்க வேண்டும் உலகத்தில் நாம் தர்மம் செய்திருந்தோம் என்பதாக சொன்னால் நிச்சயமாக நாளை மறுமை நாளில் திடுக்கிட வைக்கக்கூடிய அந்த மறுமை நாளிலும் அல்லாஹ் ஜல்லிஷான நமக்கு நிம்மதியாக வைப்பான் என்பதாக கண்மணி நாயகம் சொல்லி காட்டுகிறார் இதே போன்ற ஹரிஸ் வருகிறது யார் ரகசியமாக தர்மம் செய்கிறார்களோ யார் ரகசியமாக தர்மம் செய்கிறார்களோ நிழலே இல்லாத அந்த வறுமை நாளில் அல்லாஹ் ஜல்லிஷான அருஷுடைய நிழலை அந்த மனிதனுக்கு கொடுப்பான் என்பதாக வசூல் கரீம் சல்லாஹரும் சொல்லி காட்டுகிறார்கள் யோசித்து பார்க்க ரகசியமான ரகசியமாக யார் தர்மம் செய்கிறார்களோ மறைத்து எல்லாம் காட்டுறதுக்கு இல்லை நான் பாருங்க நான் பணம் கொடுத்தது என்பதாக சொல்லி மக்களிடத்திலே பணம் புகழ் பெறுவதற்கோ அல்லது மக்களிடத்திலே பெயர் பெறுவதற்கோ இல்லாமல் ரகசியமாக யார் தர்மம் செய்கிறார்களோ அல்லாஹ் ஜல்லிஷா தலா நிலவே இல்லாத அந்த மறுமை நாளில் அரிசுடைய நிலையை கொடுக்கிறார் என்பதாக கண்மணி நாயகம் சலா அலிசவர்கள் ஹதீசின் வாயிலாக அழகாக நமக்கு காட்டுகிறார்கள் இதேபோன்று பதினொன்றாவது சிறப்பாக இருக்கிறவ யார் தர்மம் செய்கிறார்களோ அவருக்கு நிறைய நிரப்பிலிருந்து அல்லாஹ் விடுதலை கொடுக்கிறான் என்பதாக கண்மணி நாயகம் சல்லாஹ் அலிசம் அருகன் சொல்கிறார்கள் இதே போன்று பன்னெண்டாவது சிறப்பாக ஒரே விதமாக இருக்கும் இருந்து இரண்டு பொருட்களை அல்லாவின் பாதையில் தர்மம் செய்தால் அவர் சொர்க்கத்தில் விசேஷ வாசல் வழியாக உள்ளே செல்வார் என்பதாக கண்மணி நாயகம் சல் அல்லாஹ் கூறியிருக்கிறார்கள் இதே போன்றுல்லா சொல்கிறார்கள் ஒரு மனிதன் தர்மம் செய்கிறான் என்பதாக சொன்னால் அந்த தர்மத்திற்கு பதிலாக வேற பொருட்கள் அல்லாஹ் கொடுத்து விடுவான் என்பதாக மட்டும் விட வேண்டாம் அவருக்கு சிறப்பான மகத்தான நன்மைகளும் கொடுக்கப்படும் என்பதாக புராணிலே பதிவாக இருக்கிறது இதே போன்று அந்த நன்மைகள் பல மடங்காக தரப்படுகிறது என்பதாகவும் சூரத்து பகாராவிலே அல்லாஹ் ஷாத் தெளிவாக கூறியிருக்கிறான் இதே போன்று ஹதீஸ் ஷெரீஃபில் வருகிறது முஸ்லீம் ஷெரீஃபுடைய ஹதீஸ் வருகிறது யார் எவ்வளவு தர்மம் செய்தாலும் அந்த தர்மங்கள் ஒருபோதும் அழியாமல் அல்லாஹ் ஜல்லிஷா அந்த மனிதனுக்காக வேண்டி வறுமை நாளுக்காக வேண்டி சேமித்து வைக்கிறான் என்பதாக கண்மணி நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஹதீசின் வாயிலாக நம்ம இதே போன்று உண்ணும் உணவே தர்மமாக கொடுத்தால் உள்ளத்தில் இலகுவான குணம் ஏற்படும் என்பதாக கண்மணி நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் காட்டுகிறார்கள் தர்மம் செய்வது அவுளியாக்களுடைய குணமாக இருக்கிறது என்பதாக சூரத்துல் பஹராவிலே மூன்றாவது வசனத்தில் பதிவாக இருக்கிறது இதே போன்று ஒரு மனிதன் தர்மம் செய்கிறான் என்பதாக சொன்னால் அவர் கொடுக்கும் தர்மத்தை அல்லாஹ் அல்லாஹல்லு அல்லா கணக்கிட்டு அந்த தர்மங்களை எவ்வளவு கொடுத்திருக்கிறாரோ அதைவிட பல மடங்காக அல்லாஹ் ஷா நுமத்தா அந்த மனிதனுக்கு பொருளாக திருப்பி கொடுக்கிறார் என்பதாக ஹதீ ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது அன்பான அல்லா்களை இதையெல்லாம் வைத்து பொருத்தோம் என்பதாக சொன்னால் என்ன தெரிய வருகிறது அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும் அதிகமாக சதகா செய்ய வேண்டும் அல்லது அதிகமாக அல்லாஹுடைய பாதையிலே செலவழிக்க வேண்டும் என்ற விஷயங்கள் தான் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது அல்லாஹல்லி ஷாஹாலா நம் அனைவருக்கும் எல்லா நேரத்திலும் தர்மம் மற்றும் சதகா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தல்வானாக வாக்ருதாவானுகம்